அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு, அதாவது ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு பகுதி, தொடை பகுதி, பின்பகுதியில் வந்து தோல் கொஞ்சம் மெல்லிதாகி அங்கே சின்ன சின்ன பள்ளங்களாக வந்து தோன்றும். அதாவது நம்மளுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு செல்கள் வந்து மேல் நோக்கி தெரியக்கூடிய ஒரு நிலை. ஸோ இதை வந்து நம்ம செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கிறது உண்டு. இது இடுப்பு பகுதி, தொடை பகுதி, பின் பகுதியில் இருக்கிறதுனால இதை பற்றி பெருசாக வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த பிரச்சனை உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு ஒரு மிக முக்கியமான அறிகுறியாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடுப்பு வலிக்கும், அதே மாதிரி கால்களில் வந்து வலி உண்டாகிறதுக்கும், ஸோ அங்கே இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகி இதனால் வந்து ஆயுட்காலமே குறையிறதுக்கு கூட இது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை பற்றி நீங்கள் நிறைய பெண்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா இது இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் இருக்கக்கூடிய தோல் வந்து மெல்லிதாகும். ஸோ அந்த தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு, இந்த கொழுப்பு வந்து யூஸ்வலாக அதுக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு டிஷ்யூவால், ஃபைப்ரஸ் டிஷ்யூ அப்படிங்கிற நார் டிஷ்யூவால் வந்து மூடி இருக்கும். ஸோ இந்த நார் டிஷ்யூ வந்து கொலாஜன் டிஷ்யூவாலையும் வந்து ஆனது. ஸோ இந்த கொலாஜன் அப்படிங்கிற தன்மை வந்து நமக்கு குறையிறதுனால ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபைப்ரஸ் டிஷ்யூ வந்து பாதிக்கப்பட்டு நம்மளுடைய தசைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அப்படிங்கிறது அப்படியே நம்மளுடைய தோலுக்கு கீழே வந்து தெரிகிறது தான் வந்து நம்ம அந்த செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி செல்லுலைட் இருக்கிறதுல ஒரு நாலு வகை வந்து இருக்குது. ஸோ சாதாரணமாக உங்களுக்கு இடுப்பு பகுதி, தொடை பகுதிகளில் எந்த விதமான பள்ளங்களுமே வந்து இல்லை அப்படின்னா அது நார்மலான ஒரு கிரேட் ஜீரோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்ததாக நீங்கள் அந்த தோல் பகுதியை வந்து கொஞ்சமாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து சுருக்குனீங்க அப்படின்னா பள்ளம் விழும். இதுதான் வந்து முதல் கட்ட நிலை. ஸோ இதுவே வந்து கொஞ்சம் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா கிரேட் டூக்கு போகுது அப்படிங்கும் பொழுது ஸோ நீங்கள் அந்த இடத்துல அழுத்தமே கொடுக்க தேவையில்லை, எழுந்து நின்னீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளங்கள் வந்து நல்லா விசிபிளாகவே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கும் பொழுது கூட அந்த தோலில் வந்து பள்ளங்கள் வந்து தெரிஞ்சு அங்கங்கே வந்து உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல வந்து அதிகமாக ஒரு மேல் வந்து மேல் எலும்பி இருக்கும், சில இடங்கள்ல வந்து பள்ளமாக வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நிலை வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா இது உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. உடம்புல ஈஸ்ட்ரோஜன்கிற ஒரு ஹார்மோனோட அளவு வந்து தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய கொழுப்பு செல்களுடைய அளவை வந்து ரொம்ப பெருசாக்கிடும். அந்த மாதிரி அளவில் பெருசாகும் பொழுது தான் அது வந்து அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நார் திசுக்கள் எல்லாத்தையும் கொலாஜன் திசுக்களையும் வந்து அழிச்சு அது வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலுக்கு மேலே வந்து ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ இது வந்து குழந்தை பேருக்கு அப்புறமா நிறைய பெண்களுக்கு வந்து பார்க்க முடியும். ஸோ அது இல்லாமல் சரியான இரவு தூக்கம் இல்லாத பெண்கள், அதிகமான மன அழுத்தம் வந்து இருக்குது, அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய பெண்கள், இல்லை உங்களுக்கே வந்து சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னாலையும் இந்த நார் திசுக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொழுப்பு செல்களுடைய அளவு வந்து பெருசாகி உங்களுக்கு தோலில் இந்த மாற்றங்கள் வந்து வரலாம். இது இல்லாமல் உங்களுக்கு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தசைகள் வந்து பலகீனமாகும். ஸோ தசைகள் பலகீனமாகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே சரியான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. அதனாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தோலில் ஒரு மாற்றம் வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அது வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து தைராய்டு சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அடுத்தது உங்களுக்கு அந்த இடத்துல சரியான ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. ரத்த ஓட்டம் சரியாக இல்லாததுனால உங்களுடைய தசைகள்லாம் வந்து பலகீனமாக மா ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுடைய உடம்புல வந்து அதிகமான தசை இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி, பின் பகுதி, தொடை பகுதி தான். ஸோ இந்த தசைகள் வந்து நமக்கு அதிகமான அளவுக்கு சுகரை வந்து எரித்து சக்தியை மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தேவைப்படும். ஸோ நம்மளுடைய தசைகள், இந்த தசைகள் எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் இல்லாதனால, அதாவது நம்ம தோலில் இந்த மாற்றம் உண்டாகிறதுனால அங்கே ரத்த ஓட்டம் இருக்காது. ஸோ ரத்த ஓட்டம் இல்லாததுனால இந்த தசைகள் வந்து பலகீனம் ஆகுது அப்படின்னா நமக்கு ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக வந்து நமக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நம்ம உடம்புல தொடர்ந்து கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கிறது, மிக முக்கியமாக லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு தசைக்கும் வந்து ரத்த ஓட்டம் இருக்கும். அந்த தசையில வந்து ரத்த ஓட்டம் உண்டாகி அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நம்மளுடைய நிணநீர் மண்டலத்தின் மூலமாக உடம்புல இருந்து வெளியேற்றப்படும். இந்த நிணநீர் மண்டலங்களில் வந்து பாதிப்பு உண்டானது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம். தோலில் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கலாம். ஸோ அதனால அந்த நிணநீர் மண்டலங்களில் பாதிப்பு உண்டாகும் பொழுது கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உண்டாகிறதோ, தோல் பகுதிகளில் வந்து கட்டிகள் உண்டாகிறது, மார்பகங்களில் வந்து கட்டிகள் உண்டாகிறது, அக்குள் பகுதி, தொடையிடுக்கு பகுதிகளெல்லாம் வந்து அடிக்கடி கட்டிகள் உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் வியர்வை கோலங்களில் கட்டி உண்டாகிறது, செபேசியஸ் சிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான பிரச்சனைகளும் அவங்களுக்கு நிறைய வரதை வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு இந்த தோல் பகுதியில் இந்த மாற்றங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்காங்கிறத பார்க்கணும். அதீதமான மன அழுத்தத்தினால கார்டிசால் லெவல் அதிகமாக இருந்தாலும் வரும். ஸோ அதை நம்ம வந்து மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளும் நம்ம வந்து பண்ணணும். ஒருவேளை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது சர்க்கரையோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து சரி செய்யறதுக்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணாமல் போகும் பொழுது தான் அங்கே ரத்த ஓட்டம் இல்லாமல் தசைகள் வந்து நாளடைவில் குறைஞ்சிட்டே வரும். ஸோ இந்த சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக உயிர் வாழ்வாங்க அப்படின்னா அவங்களுடைய தசைகள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்நாள் வந்து நீட்டிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ நமக்கு தசைகள் வந்து பலம் குறையுது, அதனுடைய அளவு வந்து குறைஞ்சு அது வந்து அட்ரோஃபி அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போகுது அப்படின்னாலே நம்மளுடைய ஆயுட்காலமே குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தசைகள் குறைஞ்சா ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. ரத்த சர்க்கரை வந்து தொடர்ந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலே ஒவ்வொரு உறுப்புகளாக பாதிக்கப்பட்டு ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து எல்லா உறுப்புகளுமே பாதிப்படையக்கூடிய ஒரு நிலை வந்து உண்டாகும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஆயுட்காலத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்களுடைய தோல் பகுதியில், முக்கியமாக தொடையில் இருக்கக்கூடிய தோல், அதே மாதிரி பின்பகுதி, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தோலில் சின்ன சின்ன பள்ளங்களாக வந்து இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது நல்லது. இல்லை ஒரு மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்துட்டு அந்த ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகள், உணவு முறை மாற்றங்கள், கூடுதலாக நீங்கள் பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள் நல்லா திரிஃபலா சூர்ணம் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது அங்கே லோக்கலாக உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு வியர்வை முதல்ல வரும். ஏன்னா பெண்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்டாக எனக்கு அந்த இடத்துல வியர்வையே வரதில்லை டாக்டர், நான் வாக்கிங் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு அந்த வியர்வையே வந்து தோன்றுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த பஞ்சகர்மா சிகிச்சை முறை, அதாவது வந்து திரிஃபலாச்சூர்ணம் வச்சு நல்லா வந்து நீங்கள் அங்கே ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு வியர்வை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த கொழுப்பு செல்களுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். கூடுதலாக ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுற மாதிரியான ஹார்மோனல் டயட் வந்து ஃபாலோ பண்ணுறது, ஸோ எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், அதிக கார்போஹைட்ரேட் சேர்ந்த உணவுகளை வந்து தவிர்க்கிறது, அது கூட இந்த பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளை வந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். ஸோ நம்ம யோக பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்மளுடைய இடுப்பு பகுதி, தசை பகுதிகளை வந்து பயிற்சிகளை வந்து கொண்டு வர்றதுக்கான யோக பயிற்சிகள், ஸோ அதை வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு அந்த பயிற்சிகளெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான யோக பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணும்போது தசைகளும் வந்து ஆரோக்கியமாக வந்து மாற ஆரம்பிக்கும். இது இந்த பிரச்சனையை வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. ஆனாலும் கூட நம்ம அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டோம். ஏன்னா இது வெளியில் தெரியக்கூடிய ஒரு பகுதியாகவும் கிடையாது. அதனால வந்து நமக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட தெரியாது. ஆனால் இது தொடங்குது அப்படின்னாலே உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தசைகள் குறைஞ்சு ரொம்ப சீக்கிரமாக சர்க்கரை வியாதி வாய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் வாழ்நாளே வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம ஆரம்ப கட்டத்திலே இதை வந்து சரி செய்ய வேண்டியது அவசியம். ஸோ அதற்கு இந்த பஞ்சகர்மா முறைகள் மூலமாக திரிஃபலாச்சூர்ணம் வச்சு அங்கே ஒரு மசாஜ் மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு நல்ல தீர்வாக வந்து இருக்கும். ஸோ கூடுதலாக யோகா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபட முடியும். இன்னைக்கு பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் சின்ன சின்ன பள்ளங்கள் உண்டாகுது, அதாவது செல்லுலைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து நம்மளுடைய வாழ்நாளே குறைக்குது அப்படிங்கும்போது இதனுடைய அவசியத்தை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னா அதற்கான சிகிச்சை முறைகளை வந்து தொடங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.